Tamilagavettrikazhagam தமிழ்நாட்டில் வந்து ஏக காலத்தில் வந்து எழுபத்தஞ்சு வருடம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் டிஎம்கேயும் ஆட்சி ஆண்டு எந்த ஒரு நன்மைக்கும் மக்களுக்கான தேவைகளை எதையுமே பூர்த்தி செய்யலை. என்ன அப்படின்னாக்கா எல்லாமே வந்து எப்படின்னா ஒரு எம்எல்ஏனா அவர் தான் மந்திரி, அவர் தான் மினிஸ்டர். ஒரு சம்மந்தப்பட்ட போய் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் ஒரு எம்எல்ஏ இருந்தாங்கன்னா தொகுதியில் என்னென்ன பிரச்சனை, மக்களுக்கு தேவையானது என்ன, கல்வித்துறை, பாதுகாப்பு, சுகாதாரத்துறை டிபார்ட்மெண்ட்டு, இந்த மாதிரி நிலம் இல்லாதவங்களுக்கு நிலம் கொடுக்குறது, இந்த மாதிரி எந்த ரைட்ஸும் இதுவரையும் எழுபத்தஞ்சு வருஷமாக இல்லை சார். அவங்கவுங்க கோடி கோடியாக சம்பாரித்து நிறையா வச்சுக்கிட்டு இருக்காங்க சார். அதனால வந்து மக்களை வந்து இப்போ வந்து ரெண்டு இயக்கத்தை எழுபத்தஞ்சு வருஷம் தொடர்ந்து இவங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால ரெண்டு பேருமே நம்பிக்கை இல்லை. கடைசியாக வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு அறியாபூர்வமாக காம காமராஜை பற்றி பேசணும்னா, காமராஜர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து அறுபத்தி நாலு வரையும் ஒம்பது ஆண்டுகள் பொற்கால ஆட்சி. அவர் வந்து அப்போ பதினாறு மினிஸ்டர் தான். அப்போ அவங்க எம்எல்ஏ ஃபண்டு வந்து நானூற்றி அறுபது ரூபா ஸ்டைபண்டு, பென்ஷன் கிடையாது. அப்போ அவங்க காலத்தில் இருந்தது தான் அதாவது இது வந்து உங்களுக்கு ஐடிஐ பொறியியல் கல்லூரி, பாலிடெக்னிக்கு, அது இல்லாமல் நம்ம மருத்துவத்துறைக்கு எல்லாமே இவர் ஜப்பான் வந்து இந்திரா காந்தியோட போயிட்டு வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணார் சார். அதில் இன்னும் தொழிற்கூடத்துக்கு பண்ணும்போது இந்த அடி ஐடி இது வந்து இந்த டான்சியையும் அவர் தான் உருவாக்குனார். ம கவர்மெண்ட் என்னென்ன தேவையில்லை எல்லாம் பண்ணுற மாதிரி காமராஜ் வந்து இன்றைக்கி என்னென்னா இந்திரா காந்தி, அதாவது நேரு இறந்த உடனே இந்திரா காந்தி வந்து இந்திர இந்திரா காந்தியை கூட குறை வைக்கிற நேரு வந்து இவரை பிரதமர் ஆக்கணுங்கிற ஒரு திட்டத்தெல்லாம் இருந்தாங்க. அப்போ வந்து கர்ம காமராஜர் என்ன சொல்லிட்டாருனாக்க, எனக்கு இந்த பதவி வேணாம், தன்னுடைய மனைவி தங்கச்சியை ம மகளை இருக்கட்டும்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டார் சார். அதே சமயம் அறுபத்தி ஒம்பது அறுபத்தி அஞ்சில் வந்து சைனா வாரு. அப்போ நம்மகிட்ட என்ன ஆயுதம் வெப்பன்ஸ்லாம் இல்லை, தோல்வி அடைஞ்சிருச்சு. அப்போ நேரு கூப்பிட்டு கன்சல்டிங் பண்ணுறாரு, நம்ம வாரில் இந்தியா தோத்துருச்சு, அதுக்கு என்ன காரணம்? கர்ம வீரர் தான் ரொம்ப இன்னும் பேசுவார். அப்போ வந்து அமெரிக்கா வங்கியெல்லாம் நிதி உதவி பண்ணலை இந்தியாவுக்கு. அப்போ இந்தியாவில் உள்ள எல்லா அமெரிக்கா வங்கியையும் நீங்கள் தடை போடுங்க அப்படின்னு நம்ம யார் கர்ம காமராஜர் சொல்கிறாரு. அதுபோல் அடுத்தது என்னன்னாக்கா க ஒரு மிலிட்ரிக்கு வந்து டிஃபென்ஸுக்கு வந்து அப்போ வந்து ஒரே அமைச்சர் தான், ஒரே காரியப்பான்னு சொல்லிட்டு அவன் அதே நேரு கேட்குறாரு, இந்த காரியப்பா ஒரே அமைச்சராக இருக்கனால டிஃபென்ஸில் நமக்கு பல டார்கெட் வருது, எதையுமே நான் கொள்முதல் பண்ண முடியல, அவர் நாலேஜ் எதுவும் செய்ய முடியலை, அதனால என்ன செய்யலான்னு அவர் வெளிநாடு டூர் போடுங்க. அப்போ டூ அதுக்குள்ளே மூ இவர் வெளிநாடு டூர் போட்டோன்னா முப்படைக்கும் தளபதி, தரைப்படை, வான்படை, கப்பற்படைக்கு இந்த மாதிரி அறிவுக்குறி காமராஜர் காலத்தில் கல்வித்துறை வந்து அமோகமாக வந்துச்சு. இப்படின்னா அன்பழகன் கூப்பிட்டு, அன்பழகன் கல்வித்துறை அமைச்சர், அவரை கூப்பிட்டு நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து எங்கே எங்கே பாடசாலை எத்தனை கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு கேட்கும்பொழுது அதை வந்து பத்து கிலோமீட்டர் ஆக்கணும். மதிய உணவு திட்டத்துக்கு அமெரிக்காவுக்கு போகிறாரு. அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்கே கோதுமையெல்லாம் ரெக்கவர் பண்ணி மதிய உணவு திட்டத்தை அவர் தான் கொண்டாந்தார். கரும காமராஜ் தான். காமராஜர் சொல்லிக்கிட்டா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நம்ம திருச்சி எடுத்துக்கிட்டோம்னா திருச்சியில் பிஹெச்எல் ஒரு கட்டுமான பணி இருக்குது, பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெடு. அதை வந்து என்ன பண்ணுறாருன்னா நேரு வந்து செக்கோஸ்லோவியா டீம் அது, அதை வந்து தென் மா வட மாவட்டத்தெல்லாம் போடுற மாதிரி பிளானு. உடனே காமராஜர் நான் கொண்ட இடத்த சாய் காட்டுறேன், தென் மாவட்டத்தை தொழிற்கூடங்கள் இல்லை, நீங்கள் அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டத்துக்கு இந்த டீமை கூட்டிகிட்டு போகிறாங்க ஸ்பாட் விசிட்டுக்கு. ஸ்பாட் விசிட் போனால் திருநெல்வேலி, த நெக்ஸ்ட்டு வந்து காட்டூர், திருச்சி. காட்டின உடனே அந்த கமிட்டி செலெக்ஷன் கமிட்டி வந்து காட்டு பகுதியாக இருக்குது, டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லை, நீர்ப்பான வசதி இல்லை, அதனால் நான் இந்த இதை கேன்சல் பண்ணுறேன்னு எழுதிட்டாங்க. அப்புறம் மறுமுறை போய் காமராஜர் என்ன ப்ராப்ளம்னாலும் அதை டிஸ்கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த விவரத்தை சொல்லணும்னா உடனே என்ன பண்ணுறாருன்னா உடனே காமராஜர் திருச்சி வர்றாரு. திருச்சி வந்து ஆணையரை கூப்பிட்றாரு. இந்த காட்டுப்பகுதியில் கருவை வெள்ளம் மரமெல்லாம் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு ஆணையரை கூப்பிட்டு இன்றைக்கி இன்றைக்கி பா போலீஸ் பாதுகாப்போட விளம்பரம் பண்ணுங்க, பப்ளிக்கில் மரத்தெல்லாம் வெட்டிக்கலாம் அந்த மாதிரி அந்த வெட்டி அந்த திட்டத்தை அவர் கொண்டாந்தார். அது மாதிரி இல்லை சேலம் ஸ்டைல் பிளான்ட் இன்னும் எண்ணற்றது எல்லா தொழில் கூட டான்ஸி போன்ற என்ன தொழில் கூட அதை கொண்டு வந்தார். அதே மாதிரி நீங்கள் அடுத்த எடுத்தீங்கன்னா பெரியார் பெரியார் வந்து அவருடைய அவருடைய கொள்கை இவரெல்லாம் கொள்கை தலைவராக போட்டதுக்காக சொல்கிறேன். பெரியார் என்னன்னாக்கா இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சு, சுதந்திரம் அடையும் போது பெரியார் சொல்கிறாரு, நமக்கு வந்து சுதந்திரம் பிரிட்டிஷ்காரன் தான் சுதந்திரம் அடைஞ்சிருக்கோம், ஆனால் நம்ம டெல்லிக்காரன் சுதந்திரம் அடையலை, அதனால நான் திராவிட கழகம்னு ஒன்று உருவாக்குறேன் அப்படின்னு உருவாக்கும் போது அந்த கலைஞர், கண்ணதாசன், அண்ணாதுரை, சீன் அண்ணாதுரை இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் அதில் பிரவேசம் பண்ணாங்க. சில இதெல்லாம் வந்து அவர் என்ன சொல்லுவார்னா, அந்த அவர் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவார் பெரியார். அந்த கொள்கையெல்லாம் தளபதி சொல்லிட்டாப்புல. ஆனால் அவர் சாமி கும்பிட்டார் வீட்டில் வச்சு. பெரியார் வெளி உலகத்துக்கு சாமி கும்பிடக்கூடாதுன்னாரு, ஆனால் உள்ள சாமியை அவர் கும்பிட்டார். அதனால் அவரை தலைவராக வச்சிருக்காரு. அப்புறம் வந்து நாச்சியம்மன் தென் மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு பதினெட்டாம் நூற்றாண்டு வேலு நாச்சியார் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் வெள்ளையனை எதிர்த்து ஒரு அவங்க ஒரு அர அரசு சிவகங்கை தேசம் அந்த மாதிரி பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து விட்ட இடத்துல மறுதிருப்பியும் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒரு சிறந்த போர் தளபதினு சொல்லிட்டு அந்த அம்மையாரையும் போட்டிருக்காங்க. அதான் அஞ்சலை. இவங்க கும்பகோணம் இந்திரா காந்தி நம்ம நேரோட தொடர்ந்து சத்துல இந்த ஒத்துழையாமை இயக்கம் பிரிட்டிஷ்காரன் நம்ம நாடை சுதந்திரம் அடையணும்னு ரொம்ப போராட்ட காலத்தில் இருந்தார் சார். இதுக்கிடையில் சி என் அண்ணாதுரை வந்து அறுபத்தி ஏழில் வந்து அறுபத்தி ஏழில் சிஎம் வர்றாரு, தமிழ்நாடு சிஎம்மாக வர்றாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ரூபாய்க்கு நான் அரிசி போடுறேன், தமிழ் மக்கள்லாம் ஓட்டு போடுங்க அப்படிங்கிறார். அப்போ புரட்சி தலைவரை எடுத்துக்கிட்டாங்க. புரட்சி தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பிறக்கிறாரு, இருபத்தி ஏழில் நாடகத்தில் சென்றாரு, முப்பத்தி ஏழில் வந்து சினிமா துறைக்கு வர்றாரு, நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சட்டமன்ற அரசியலுக்கு வர்றாரு, ஐம்பத்தி ஏழில் உங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இவர் தான் பொருளாளர், கொள்கை பரப்பு செயலாளராக. அப்போ தான் சி சி வந்து கலைஞர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இது நம்ம குளித்தலையில் இருக்கிறாரு. அப்போ மீட்டிங்கில் பேசும்பொழுது அண்ணாதுரைக்கு வந்து ஒரு லட்ச ரூபா நிதி கொடுக்குறாரு. திராவிட கழகத்துக்கு அண்ணாதுரைக்கு ஒரு லட்ச ரூபா நிதி கொடுக்குறாரு. இவர் இந்த நிதியை வாங்க வாங்கிட்டு ஒரு அண்ணாதுரை என்ன பேசுகிறாருன்னா மேடையில், எனக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து நிதி கொடுத்தா மத்தாது, எனக்கு முப்பது நாள் ஸ்கிரிப்டா எனக்கு விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு ஒன்று தான் இவர் விளம்பரம் பண்ணி ஜெயிக்க வச்சுட்டாரு. அப்போ ரூபாய்க்கு ஒரு பரி அரிசி போடுறாரு அண்ணாதுரை. உடனே வந்து ஜெயிச்சோன்னா ஆட்சி அமைச்சோன்னா அதில் பொதுப்பணித்துறை தான் கலைஞர். நம்ம கலைஞர் வந்து பொதுப்பணித்துறையில் இருக்கிறார். எம்ஜிஆருக்கு அது பொறுப்பு கிடையாது. சுகாதார டிபார்ட்மெண்ட்னு போடணும்னு ஒரு பிளான் இருந்துச்சு, அதை அவர் ஏற்றுக்கிழமை இவர் தான் பொருளாளர் இருக்கார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கனாக்கா, அப்போ இவருக்கு உடம்பு முடியலை, நேராக அமெரிக்கா போகிறாரு, இறந்துடுறாரு அறுபத்தொம்போதில். அவர் இறந்தோன்னு அடுத்த லைனில் இருக்காருன்னா நெடுஞ்செழியன், நெடுஞ்செழியன் கலைஞர். இவங்க இருந்தவுடனே அது எம்ஜிஆர் தான் சப்போர்ட் பண்ணுறாரு கலைஞர் கலைஞருக்கு.
அதை அறுபத்தி ஒம்பதில் கலைஞர் அவர் கோர வைக்கிறார். கோர வச்சு ஒரு பொது மீட்டிங்கில் அண்ணா சிலைக்கு மாலை போட்டு பொது மேடையில் எம்ஜிஆர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து அரசியல் வர்றதுக்கு என் மக்கள்லாம் சந்தித்து ஓட்டு வாங்கி வாங்கி கொடுத்தேன். இப்போ அவங்க கணக்கு கேட்குறாங்க, நீங்கள் வந்து எம்எல்ஏ இருக்கும்போது எவ்வளோ க சொத்து, இப்போ எலெக்ஷன் முடிஞ்சோன்னு எவ்வளோ சொத்துங்கிறது கணக்கு தேவைன்னு சொன்னோம்னா இவர் ஆட்சியை விட்டு எடுத்துடுறாங்க. அப்போ எம்ஜிஆர் ஏக காலம் சொத்து கஷ்டப்பட்டவர், புரியுங்களா? வரலாறுனா எம்ஜிஆர் அப்படின்னா அதாவது மருதூர் கோபால ராமச்சந்திரன், அதான் எம்ஜிஆர், மூணு எழுத்து. அதனால் இப்போ எம்ஜிஆர் கொள்கையெல்லாம் பார்த்தோம்னா அவர் இந்த இந்த யூராலஜி டிபார்ட்மெண்ட் பார்த்து எழுபத்தி எண்பத்தி ஏழில் வந்து எண்பத்தி எண்பத்தி ஏழு அமெரிக்கா போகிறாரு கிட்னி ப்ராப்ளத்தினால யூராலஜி டிபார்ட்மெண்ட்டு போனவங்கன்னா அங்கே எல்லா செலவு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு. அப்படி அங்கேயே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கூட ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் கேட்குறாரு, தமிழ்நாடு ஸ்டேட்டில் நீங்கள் வந்து இந்தியா தமிழ்நாடு ஸ்டேட்டில் மதுபானம் தடை பண்ணியிருக்காமல, அதை நீங்கள் எப்படி தடை பண்ணீங்கன்னா அந்த ஜேர்னலிஸ்ட் கேட்குறாப்புல. அதுக்கு வேறு என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டமன்றத்தை தாக்கல் நாங்கள் நிறைவேற்றணும், ஒப்புதலோட எம்எல்ஏ ஒப்புதலோட மதுபானம் தடை செஞ்சிச்சு அப்படின்னு. புரட்சியில் எம்ஜிஆர் காலத்தில் மதுபானம் கிடையாது, அது மாதிரி காமராஜ் காலத்துலையும் கிடையாது. அதுக்கப்புறம் அவருடைய செலவை எல்லாம் தொண்டன் தான் ஏற்றிக்கிட்டான். அவர் எம்ஜிஆர் செலவு பண்ண தொண்டை தான் ஏற்றிக்கிட்டான். எண்பத்தேழில் இறந்துடுறாரு. எண்பத்தேழில் இறந்தோன்னா அப்புறம் வர ஜெனரேஷன்லாம் இந்த கட்சியை வந்து கட்டமைப்பு உண்மைத்தன்மை எதுவுமே கிடையாது. ஏன்னா எம்ஜிஆர் வந்து ஒரு பாட்டாளி தொண்டன்னா கூட ஒரு நிற்பார், அவர் சொத்தே கிடையாது வரையும். ஏன்னா அவர் சொத்து வந்து எண்பத்தேழுக்கு முன்னால் எல்லாத்தையும் வழங்கி வாரி வழங்கிட்டார். இது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி தொடர்ந்து தொடர்ந்து ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சி செஞ்சு எம்ஜிஆர் கொள்கையிலே பின்பற்றலை, மக்களுக்கு ரொம்ப வலிமையாக ஆக்கிட்டாங்க. இப்போ வந்து வலுத்தவங்க தான் நாடு, வலுத்தவங்க தான் நாட்டை ஆள்றான். எப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் ஊழல். இப்போ போக்குவரத்து துறை எடுத்துக்கிட்டாங்க, இன்றைக்கி போக்குவரத்து துறையில் ஹரிச சங்கர்னு இருக்கார் போல, சிவசங்கர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, நேற்று பார்க்குறேன்னா புதுக்கோட்டையில் கோயம்புத்தூர்ல வந்து ஒரு பஸ் வருது. அந்த பஸ்ஸில் அரசு போக்குவரத்து துறைன்னு தான் இருக்கும். இதில் வந்து நெடுஞ்செழியனையும் இது ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் படம் போட்டிருக்காங்க. அவங்க ஓட்டு வாகனமாக என்னன்னு தெரியல. அதனால் சிவசங்கரை என்ன கேட்குறேன்னா, இந்த ஊடகத்து மூலியமாக தமிழ்நாட்டில் உள்ள பதினஞ்சாயிரம் பஸ்ஸுக்கு இது எல்லாத்த படம் படத்தையும் போட்டு விடு. அது மாதிரி அங்கே உள்ள வேலை வாய்ப்பெல்லாம் த்ரூ அவுட் எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக அப்பாயின்மெண்ட் பண்ணணும். படித்தவனுக்கு வேலை கொடுக்குறதில்ல. இவனுக்கு சொந்த காசை போட்டு அந்த போக்குவரத்து துறையில் அவனுக்கு தெரிஞ்சவன் அறிஞ்சவன் கட்சிக்காரனை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. இது ஒரு திருட்டுத்தனமான வேலை.